வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 25/5/2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 5:52, கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 1:56 வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று காலை 9:14 வரை அஸ்வினி, பின்பு பரணி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 9:14 வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம். மேஷராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். பேச்சுக்களில் நிதானம் தேவை. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் தீரும். தடைப்பட்ட பொருள் வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி நிதானம் தேவை. பரணி வளமான நாள். கிருத்திகை வளர்ச்சிகள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, தேகநலனில் மாற்றங்கள் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மற்ற ஊழியர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களினால் அலைச்சல்கள் உருவாகும். கௌரவங்கள் மேலோங்கும். யோசித்து செயல்படுவது நல்லது. அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை நிதானம் தேவை. ரோகிணி பேச்சுக்களை குறைக்கவும். மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். மிதுனராசி நேயர்களே, எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வயதானவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் ஆதாயங்கள் கூடும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். தேகநலன் சீராகும். பிரச்சனைகள் விலகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். திருவாதிரை ஒத்துழைப்புகள் அதிகமாகும். புனர்பூசம் தன்னம்பிக்கை மேலோங்கும். கடகராசி நேயர்களே, பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். ஆர்வமான நிலை எதிலும் கிடைக்கப் பெறுவீர்கள். நெருக்கங்கள் கூடும். உதவிகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் நெருக்கம் ஏற்படும். பூசம் ஆர்வம் உண்டாகும். ஆயில்யம் வளமான நாள். சிம்மராசி நேயர்களே, சொந்த பந்தங்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். பணியில் நிம்மதியான நிலை ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் ஆதரவுகள் கூடும். பூரம் நிம்மதியான நாள். உத்திரம் சந்தோஷம் உண்டாகும். கன்னிராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். ஆதாயங்கள் அதிகமாகும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதில் மாற்றங்கள் கிடைக்கும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்கள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் ஆதாயங்கள் கூடும். ஹஸ்தம் அனுபவங்கள் அதிகமாகும். சித்திரை பேச்சுக்களில் நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். ஆர்வமான நிலை உருவாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை சந்தர்ப்பங்கள் கூடும். சுவாதி வளமான நாள். விசாகம் நெருக்கடிகள் நீங்கும். விருச்சிகராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் தடைகள் விலகும். அனுஷம் நிம்மதி கிடைக்கும். கேட்டை ஆர்வம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். சுற்றி உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் லாபமான நிலை ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் ஆதரவுகள் கூடும். பூராடம் குழப்பங்கள் விலகும். உத்ராடம் நிதானம் தேவை. மகர ராசி நேயர்களை, சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பொருள் வரவுகளில் லாபமான நிலை ஏற்படும். ஆதாயங்கள் அதிகமாகும். வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்ராடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திருவோணம் ஆதாயங்கள் கூடும். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். கும்பராசி நேயர்களை, வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். பணியில் அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் வளமான நாள். சதயம் அலைச்சல்கள் கூடும். பூரட்டாதி நிம்மதி கிடைக்கும். மீனராசி நேயர்களே, ஒத்துழைப்பான நிலை அமையப் பெறுவீர்கள். பேச்சுக்களில் லாபமான நிலை கிடைக்கும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். நிம்மதியான நிலை உண்டாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். வேலை தொடர்பான விஷயங்களில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி சந்தர்ப்பங்கள் கூடும். உத்திரட்டாதி நிம்மதியான நாள். ரேவதி மகிழ்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.